இறந்தவர்கள் அழுவது போல, என்னுடன் வா என அழைப்பது போல, மீண்டும் இறந்து போவது போல, இந்த மாதிரியான கனவுகள் வந்தா அதன் பாதிப்பு கனவு கண்டவர்களையும் பாதிக்கும். நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல இறந்தவர்கள் கனவில் வந்தா என்னென்ன மாதிரியான பலன்கள், இறந்தவர்கள் கனவில் வருவதன் மூலமாக நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறந்தவர்கள் நம்மளுடைய குடும்பத்துல இறந்தவங்களா இருக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்த நண்பர்கள், இந்த மாதிரி நமக்கு தெரிந்த யாராவது இறந்திருந்தாங்கன்னா இறந்ததற்கு பிறகு அவங்க அடிக்கடி கனவுல வர்றதன் மூலமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னென்ன மாதிரியான கனவுகள் மூலமாக அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறத பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இறந்தவர்கள் அடிக்கடி உங்களுடைய கனவுல வந்தாலோ அல்லது ஒரு சில காட்சிகளை இறந்தவர்கள் மூலமாக நீங்க பார்த்தாலோ அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது. உதாரணத்திற்கு நம்ம பத்து விதமான விஷயங்களை கனவுல பார்க்க கூடாது. அதாவது இறந்தவர்கள் சம்பந்தமான காட்சிகளை பார்க்க கூடாது. முதல்ல இறந்தவர்கள் அழுவதை போல காணக்கூடாது. இரண்டாவது, பசிக்குது, அதாவது இறந்தவங்க பசி அப்படின்னு நம்ம கிட்ட சாப்பாடு கேட்கிற மாதிரி நீங்க பார்க்க கூடாது. இறந்தவர்கள் கோபப்படுவது போல பார்க்க கூடாது. இறந்த நபர்கள் சடலமாக இருக்கும் பொழுது அந்த சடலம் மீண்டும் கண் திறந்து பார்ப்பது போல காணக்கூடாது. என்னுடன் வா அப்படின்னு உங்களையும் கூப்பிடுவது போல காணக்கூடாது. உங்களை திட்டுவது போல அல்லது உங்களை அடிப்பது போல துன்புறுத்துவது போல காட்சிகளை நீங்க பார்க்க கூடாது. மீண்டும் இறப்பது போல, அந்த இறந்தவர் மீண்டும் இறப்பது போல நீங்க கனவு காணக்கூடாது. இறந்தவர்களின் உடல் எரிவது போல காணக்கூடாது. இறந்தவர்கள் அழுக்கான உடையில ரொம்பவுமே ரொம்பவும் கஷ்டப்படுற சூழ்நிலையில அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை பார்க்க கூடாது. இந்த மாதிரியான காட்சிகள் உங்க கனவுல இறந்தவர்கள் மூலமாக நீங்க கனவு கண்டீங்கன்னா இறந்தவர்களோட ஆத்மா கஷ்டப்படுது, அவங்க அமைதி இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த விஷயத்துக்காக அவங்க துன்பப்படுறாங்க, என்ன விஷயத்த உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சு அதை நீங்க பூர்த்தி பண்ணணும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்துல ஒரு நபர், உங்களுடைய குடும்பமோ அல்லது உங்களுடைய தெரிந்த நபர்களோ ஏதோ ஒரு ஆத்மா உங்களை தொடர்பு கொண்டு தான் கஷ்டத்துல இருக்கிறதா தெரியப்படுத்துச்சுன்னா அதன் உங்க மூலமாக அவங்களுடைய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செய்யறது உங்களுடைய கடமை. அதனால அது யாராக இருந்தாலும் அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செய்யறதுக்கான முயற்சியில நீங்க முழுசா இறங்கி அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செய்யுங்க. ஏன்னா அது இறந்த ஆத்மாவிற்கு மட்டும் கெடுபலன் கிடையாது, கனவு கண்டவர்களையும் பாதிக்கும். அதனால அந்த ஆத்மாவிற்கு முதல்ல நீங்க சாந்தி பூஜை செஞ்சு சாந்தி அடைய செய்ததற்கு பிறகுதான் அந்த ஆத்மாவிற்கும் நிம்மதியான ஒரு நிலை கிடைக்கும், உங்களுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். நம சிவாய.